பிப்ரவரி 8க்கு பிறகு 18 ஆண்டுகளுக்கு பின் ராகுவும் சுக்கிரனும் மீன ராசியில் இணைவதால் மூன்று ராசிக்காரங்கள் வாழ்க்கையில் பலவிதமான அதிர்ஷ்டம் அடிக்க இருக்கிறது. இப்பொழுது எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதாவது பிப்ரவரி 8 அன்று சுக்கிரன் காலை 7:12 மணிக்கு மீன ராசிக்கு இடம் பெயர்கிறார். அந்த நேரத்தில் ராகு மீன ராசியில் இருப்பார். இது மீன ராசியில் சுக்கிரனும் ராகுவும் இணைவதை உருவாக்குகிறது. இந்த இணைப்பானது 18 ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கும் அரிய சேர்க்கையாகும். இந்த சேர்க்கை காரணமாக சில ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய அளவில் லாபங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக கிடைக்க இருக்கிறது. தற்பொழுது அந்த அதிர்ஷ்டம் அடிக்க போகும் ராசிக்காரங்க மூன்று ராசிக்காரங்க யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதிர்ஷ்டம் அடிக்க போகும் அந்த முதல் ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 8 தொடங்கிய முதலே பலவிதமான நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு ராகு மற்றும் சுக்கிரன் சேர்க்கையானது நிதி மற்றும் தொழில் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அற்புதமான பல நன்மைகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக வழங்க இருக்கிறது. இந்த சேர்க்கையானது அதாவது மிதுன ராசி அன்பர்களின் கர்ம ராசியில் நிகழ இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் அவர்கள் தங்கள் வேலை மற்றும் தொழில் முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதாவது மிதுன ராசி அன்பர்களே, உங்கள் வேலையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பணிபுரியும் இடத்தில் உங்களது வேலையில் தேவையில்லாத பல பிரச்சனைகள் ஏதாவது வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அதற்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது. சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் மிதுனராசி அன்பர்கள் நீங்கள் செய்யும் தொழிலை ஒரு பெரிய அளவில் முன்னேற்றம் இப்பொழுது ஏற்பட இருக்கிறது. இந்த செய்யும் தொழில் காரணமாகவும் வேலை காரணமாகவும் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே அலுவலகத்தில் ஏற்படலாம். அந்த அளவுக்கு நன்மை மிதுனராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டே இருக்கிறது. உங்களுடைய உயர் அதிகாரிகளிடமிருந்து உங்களுக்கு தற்பொழுது ஆதரவு கிடைக்கப் போகிறது. இது மட்டுமல்ல, புதிய பொறுப்புகள் உங்கள் வாழ்க்கையில் புதிய பாதைக்கு உங்களை அழைத்து செல்ல இருக்கிறது. புதிய வருமானத்திற்கான ஆதாரங்கள் அனைத்தையும் உருவாக்கப் போகிறது. வணிக நடவடிக்கைகளில் பெரிய லாபங்கள் ஒவ்வொன்றாக கிடைக்க இருக்கிறது. நீங்கள் செய்யும் எந்த ஒரு முதலீடாக இருந்தாலும் சரி, அதில் உங்களுக்கு சிறந்த பலன்கள் ஒவ்வொன்றாக நன்மைக்கு மேல் நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாகவே தேவையில்லாத நபர்களால் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். இனிமேல் நடக்க இருப்பது அனைத்துமே மிதுன ராசி அன்பர்களுக்கு நன்மையாக மட்டுமே நடக்க இருக்கிறது.
அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்காரர்களுக்கு ராகு மற்றும் சுக்கிரன் சேர்க்கையானது சிறப்பான நன்மைகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த இரண்டு இணைப்பு ஆனது கடகராசியின் அதிர்ஷ்டம் ஒன்று ஏற்பட போகிறது. அப்படி ஒரு அதிர்ஷ்டம், அது என்ன அதிர்ஷ்டம் என்பது கடகராசிக்காரர்களுக்கே தெரியாது. இந்த நேரத்தில் அதாவது அந்த அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவையும் பெற இருக்கிறீர்கள். இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சிறந்த பலன்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வெளிநாடுகளுக்கு அதாவது பயணம் செய்ய வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாக சுற்றுலா செல்ல வேண்டும், அதுவும் வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்த கடகராசி அன்பர்களின் ஆசை தற்பொழுது நிறைவேற இருக்கிறது. உங்களின் நீண்ட கால நிலுவையில் உள்ள பணிகள் அனைத்தும் இப்பொழுது ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் பணியிடத்தில் புதிய பொறுப்புகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக வர இருக்கிறது. இது மட்டுமல்ல, உங்களுடைய திட்டங்கள் அனைத்துமே வெற்றியாகவே முடிய இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை துணையை புதிய உயரத்திற்கு உங்களால் கொண்டு செல்ல முடியும். கடகராசி அன்பர்களே, உங்கள் முயற்சி காரணமாக மட்டுமே, உங்களுடைய வெற்றி காரணமாக மட்டுமே உங்கள் வாழ்க்கை துணையை நீங்களே உயரத்திற்கு கொண்டு செல்ல முடியும். அந்த அளவிற்கு நன்மை கடகராசி அன்பர்களிடம் இருக்கிறது. அது மனைவியாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சொந்த முயற்சியின் காரணமாக உங்கள் வாழ்க்கையே அப்படி ஒரு மாற்றத்திற்கு சென்று தலைகீழாகவே மாற இருக்கிறது. இந்த காலம் கடகராசிக்காரர்களின் வியாபாரத்திற்கு சாதகமாக அமைய இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை துணை உடனான உறவானது வலுவடையும். கணவன் மனைவிக்கிடையே கடகராசி அன்பர்களை தேவையில்லாத பல பிரச்சனைகள் ஏதாவது இத்தனை நாட்களாக வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். இனிமேல் தேவையில்லாத பிரச்சனை என்பது கிடையவே கிடையாது. அப்படி ஒரு நன்மை கடகராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. முக்கியமாக நிதி ரீதியாக பலவிதமான கஷ்டங்களை போன வாரம் வரைக்கும் நீங்கள் அனுபவித்து வந்திருப்பீர்கள். அதற்கும் ஒரு முடிவு வந்துவிட்டது. இதற்கெல்லாம் காரணம் ராகு மற்றும் சுக்கிரனின் சேர்க்கையானது மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தர இருக்கிறது. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக மீன ராசி. மீன ராசி அன்பர்களே, மீன ராசிக்காரர்களுக்கு ராகு மற்றும் சுக்கிரன் சேர்க்கையானது சிறந்த பலன்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக வழங்க இருக்கிறது. அதாவது மீன ராசியின் லக்னத்தில் இந்த இணைப்பு உருவாக இருக்கிறது. இதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மீனராசி அன்பர்களை உங்களுடைய திட்டங்கள் அனைத்துமே வெற்றியாக முடிய இருக்கிறது. உங்களுடைய காதல் உறவு ஆனது மகிழ்ச்சியாக இருக்க போகிறது. காதலித்து வரும் மீனராசி அன்பர்களுக்கு அதாவது நன்மை மட்டுமே காத்து கொண்டே இருக்கிறது. திருமண உறவு ஆனது மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சியாக இருக்க போகிறது. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் நேரமே செலவிடாமல் அலுவலகத்திற்கு சென்று கொண்டே இருப்பீர்கள். தற்பொழுது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிட வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது மீனராசி அன்பர்களுக்கு.
முக்கியமாக ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நன்மைக்கு மேல் நன்மை மட்டுமே ஒவ்வொன்றாக காத்து கொண்டே இருக்கிறது. நீங்கள் பழைய நோய்களிலிருந்து மீண்டு ஆரோக்கியமாக வாழ தற்பொழுது பயிற்சிகள் அனைத்தையும் நீங்கள் மேற்கொள்ளலாம். தேவையில்லாமல் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக மிதுன ராசி அன்பர்களுக்கு ஏதாவது தொந்தரவுகள், பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருந்திருக்கும். அதற்கெல்லாம் இப்பொழுது ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். சமூகத்தில் மீனராசி அன்பர்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு, நீண்ட நாட்களாக வரன் தேடி அலைந்து கொண்டு இருந்தவர்களுக்கு தற்பொழுது திருமணம் ஆகுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நல்ல வரன் ஒன்று உங்களை தேடி வர இருக்கிறது. இது மட்டுமல்ல, நடக்க இருக்கும் சுக்கிரன் மற்றும் ராகு பெயர்ச்சி, அதாவது இரண்டு சேர்க்கை காரணமாக மிகப்பெரிய அளவில் நன்மைகள் மட்டுமே ஒவ்வொன்றாக மூன்று ராசிக்கு நடக்க இருக்கிறது. அதுவும் அதிர்ஷ்ட மழை குவிய இருக்கிறது. என்ன அதிர்ஷ்டம், எப்படி அதிர்ஷ்டம், எங்கிருந்து அதிர்ஷ்டம் வருது என்பதே மூன்று ராசிக்கும் தெரியாது. பார்த்தீங்கன்னா திடீர்னு அதிர்ஷ்டம் சேரும். 18 ஆண்டுகளுக்கு பின் ராகுவும் சுக்கிரனும் மீன ராசியில் இணைவதால் இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டே இருக்கிறது. அந்த அதிர்ஷ்டத்தின் காரணமாக உங்கள் வாழ்க்கையை தலைகீழாக மாறுகிறது என்று சொல்லலாம். அப்படி ஒரு நன்மை மட்டுமே ஒவ்வொன்றாக மூன்று ராசிக்கு, முதல் ராசி மிதுன ராசி, இரண்டாவது கடகராசி, மூன்றாவது மீனராசி. மூன்று ராசிக்கு இத்தனை நாட்களாக எவ்விதமான நீங்கள் கஷ்டங்களை அனுபவித்து வந்து இருந்தீர்களோ அதெல்லாமே தலைகீழாக மாறி அப்படியே வெற்றியை நோக்கியும் சந்தோஷத்தை நோக்கியும் செல்ல இருக்கிறது. நன்மைக்கு மேல் நன்மை மட்டுமே ஒவ்வொன்றாக வர இருக்கிறது. இதனால் அதாவது நடந்து முடிந்தவற்றை நினைத்து நீங்கள் எந்த ஒரு கவலையும் கொள்ள தேவையில்லை. இனிமேல் நடக்கப் போவது அனைத்துமே உங்களுக்கு நன்மையாக மட்டுமே இருக்கப் போகிறது. அந்த நன்மையின் காரணமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு முயற்சி எடுப்பீர்கள். அந்த முயற்சி மூலமாக வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் செல்ல இருக்கிறீர்கள். இந்த